Hi, hello, welcome to our channel. என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டுடே ஒரு மினி விலாக் பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். டுடே தம்பிக்கும் பாப்பாவுக்கும் ஹாஸ்பிட்டல் போகணுமா இருந்தது. சரின்னு சொல்லிட்டு போனோம். சிஸ்டர் வீட்டுக்கிட்ட தான் போகணுமா இருந்தது. அதனால் அப்படியே போயிட்டு சும்மா ஒரு இது கிளாத் ஃபேக்ட்ரி இருந்தது. அங்கே உள்ளே சும்மா போயிட்டு செக் பண்ணலாம், வா வா போயிட்டு வரலாம்னு சொன்னாங்க. அப்புறம் போனோம். போயிட்டு பார்த்தா எல்லாம் ஆஃபர் போட்டிருந்தாங்க. Buy two get three offer கொடுத்துருந்தாங்க. நல்லா தான் இருந்தது கிளாத்தெல்லாம். சும்மா ஒன்ஸ் போயிட்டு விசிட் பண்ணோம். விசிட் பண்ணிட்டு சப்போஸ் நீ one, you take one, 40%, 30% discount போட்டிருந்தாங்க. சரி, வந்ததுக்கு சும்மா ஒன்றே ஒன்று மட்டும் சும்மா எடுத்துக்கிட்டு, அதுக்கப்புறமேட்டுக்கா கிரவுண்ட் ஃப்ளோரில் லேடிஸ் இருந்தது, ஃபஸ்ட் ஃப்ளோரில் கிட்ஸ் வேறு, அதுக்கு மேலே ஜென்ட்ஸ் வேறு, அதுக்கப்புறம் ஷூ எல்லாம் இருந்தது. எல்லாம் ஒன்ஸ் பார்த்துட்டு அப்படியே விசிட் பண்ணிட்டு ஆளுக்கு ஒன்று ஒன்று ஒரு ஒரு செட்டு மட்டும் எடுத்துக்கிட்டு அப்புறம் பில்லிங் செக்ஷன் கிட்டே வந்தோம். பில்லிங் அண்டு அவ்வளோ ரஷ் ஒன்றும் இல்லை. அப்படியே பில்லிங்கும் முடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததும், வீட்டுக்கு வந்து டைமு 5:30க்கு இது கொடுத்துருந்தாங்க அப்பாயின்மெண்ட்டு. சரி சொல்லிவிட்டு போகலான்னு சொல்லிவிட்டு அங்கேயே 5:30 ஆயிடுச்சு. போனால் ஆல்ரெடி டூ மெம்பர்ஸ் இருந்தாங்க நம்மளுக்கு முன்னாடி. சரி சொல்லிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணோம். வெயிட் பண்ணதுக்கப்புறம் நம்ம போனோம். போயிட்டு பார்த்தோம். பாப்பாவுக்கு ரொம்ப ஆயிலி ரொம்ப கம்மியாக இருக்குது, ஸ்கின் எல்லாம் ஒரு மாதிரி ட்ரை ஆகிட்டுருக்கு. ஃபிஷ் ஆயிலு, ஆல்மண்ட் ஆயிலு இதெல்லாம் கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அங்கே புத்தா ஸ்டாச்சு இருந்தது. அந்த புத்தா ஸ்டாச்சுவுக்கு தம்பி ஃபோட்டோ, மம்மி என்னை ஃபோட்டோ எடு சொன்னான். அதை பார்த்துட்டு பாப்பாவும் ஃபோட்டோ எடு மம்மி அப்படி சொன்னா. சரின்னு சொல்லிவிட்டு அவங்க ரெண்டு பேரையும் சும்மா கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் நிற்க வச்சு ஃபோட்டோ எடுத்தேன். ஃபோட்டோ எடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கா அப்புறம் உள்ளே கூப்பிட்டாங்க. போயிட்டு அப்படியே விசிட் பண்ணோம். விசிட் பண்ணிவிட்டு மெடிசன் எல்லாம் வாங்கணுமா இருந்தது. சோப்பு, க்ரீமு எல்லாம் வாங்கணுமா இருந்தது. எல்லாம் அப்படியே வாங்கிக்கிட்டு விட்டமின் சிரப் கொடுத்துருந்தாங்க. வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்கு 7 ஓ கிளாக் போல் வந்துட்டேன் வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்தது சரின்னு சொல்லிட்டு night dinner ready பண்ணலான்னு சொல்லிட்டு மஷ்ரூம் பலாவ் பீஸ் போட்டு பண்ணியிருந்தேன். அதனால் அதெல்லாம் மஷ்ரூம்லாம் கட் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு குக்கர் வச்சுட்டு 2 ஸ்பூன் நம்ம குக்கிங் ஆயிலு, அதுக்கப்புறம் கீ 2 ஸ்பூனு ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு அது காஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கா நல்லா காஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கா ஹோல் ஸ்பைசஸும் ஆட் பண்ணோம். ஹோல் ஸ்பைசஸும் ஆட் பண்ணி அதுவும் நல்லா இதுவானதுக்கப்புறம் இது க்ரீன் சில்லி ஒரு ரெண்டு, அதுக்கப்புறமேட்கா ஆனியனு. ஆனியன் நல்லா ப்ரௌனிஷாக ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ப்ரௌனிஷாக ஆனால் தான் அதில் டேஸ்ட்டே வரும். ஆனியன் போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா ப்ரௌனிஷாக ஆனதுக்கப்புறமேட்கா டொமேட்டோ ஆட் பண்ணதுக்கப்புறமேட்கா கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணோன்னா அது நல்லா கொஞ்சம் சீக்கிரமாக மெலிஞ்சு வரும். அதை ஆட் பண்ணிவிட்டு ginger garlic paste add பண்ணது அது நல்லா குழஞ்சதுக்கப்புறம் பச்சை வாசம் போனதுக்கப்புறம் புதினா கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா ஆட் பண்ணேன். புதினா ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா கொஞ்சம் இதுவானதும் பீஸு, பட்டாணி ஆட் பண்ணேன். ஒரு கை அளவுக்கு எடுத்து வச்சுருந்தேன். பட்டாணி, பச்சை பட்டாணி ஆட் பண்ணி நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும். அதை பட்டாணி ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறமேட்டுக்கா கொத்தமல்லி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கினேன். கொத்தமல்லி ஆட் பண்ணி அதுவும் நல்லா நம்ம இது பண்ணி எண்ணெயிலே ஃப்ரை பண்ணிக்கணும். எண்ணெயிலே ஃப்ரை பண்ணதுக்கப்புறமேட்டுக்கா நெக்ஸ்ட்டு இது அந்த அது கொஞ்சம் நேரம் அப்படியே கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி வைக்கணும். குக்கரு க்ளோஸ் பண்ணி வச்சோன்னா அதுலேருந்து கொஞ்சம் லைட்டாக இது வரும். அப்போது நெக்ஸ்ட் தண்ணி மாதிரி வரும். அதுக்கப்புறமேட்டுக்கா 2 ஸ்பூன் தனியா பவுட்ரு, ஒரு ஸ்பூன், ஏன்னா ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகா போட்டிருக்கோம், அவங்கவுங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கணும். 2 ஸ்பூன் தனியாத்தூளும் ஒரு ஸ்பூன் இது மிளகாத்தூளும் போட்டுக்கிட்டேன். ஆனால் குழம்பு மிளகாத்தூளும் இருக்குது, ஆனால் பலாவுக்கெலாம் இந்த மாதிரி நம்ம இந்த தனி மிளகாத்தூளும் தனியாவும் போட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுட்டு அந்த மிளகாத்தூள் ஒரு ரெண்டு இது, அதுக்கப்புறமேட்டுக்கா கேர்டு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு டக்குன்னு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லாட்டினா அது அப்படியே திரி திரியாக ஆகிடும் கேர்டு. அது நல்லா மிக்ஸ் பண்ணதும் ஒரு கிரேவி கண்டிஷன் வந்ததுக்கப்புறமேக்கா மஷ்ரூம் போடணும். மஷ்ரூம் போட்டு நல்லா கொஞ்சம் மஷ்ரூம் போட்டுட்டு நல்லா நம்ம ஃப்ரை பண்ண இது நல்லா திருப்பி விட்டோம்னா அப்போ மஷ்ரூம்லேருந்து ஆல்ரெடி வாட்டர் வந்து வெளியே வரும். அந்த வாட்ரு அந்த மஷ்ரூம் சும்மா 2 டைம் திருப்பிட்டு உடனே நம்ம தண்ணி ஊற்றிட்டோன்னா டேஸ்ட் வராது. மஷ்ரூம் போட்டு நல்லா திருப்பி நல்லா இந்த மாதிரி கலரி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் குக்கர் போட்டு சும்மா குக்கர் மூடி பேக் சைடு திருப்பி போட்டு வச்சோன்னா மஷ்ரூம்லேருந்து நல்லா மட்டனில் எப்படி சிக்கன்லேருந்து எப்படி தண்ணி வருதோ அந்தமாரி மஷ்ரூம்லேருந்து நல்லா தண்ணி வரும். அந்த தண்ணியெல்லாம் நல்லா கொஞ்சம் சுண்டணும். அந்த கிரேவி மாதிரி வரும். நம்ம தண்ணியை ஜாஸ்தி ஆட் பண்ண வேணாம். அந்த மஷ்ரூம்லேருந்தே நல்லா தண்ணி வரும். கிரேவி மாரி வரும்போது நல்லா பேக் சைட் போட்டு அங்கே தெரியுது இல்லைங்களா, சைடில் எப்படி நல்லா கிரேவி மாதிரி வந்திருக்கு பார்த்தீங்களா. அந்தமாரி வந்ததுக்கப்புறமேட்கா அதெல்லாம் இது பண்ணதுக்கப்புறம் நம்ம எதில் ரைஸ் எடுத்துக்கிட்டோமோ, நான் ஒரு கப் ரைஸ் எடுத்துட்டேன். அதில் ரெண்டு இது தண்ணி ஆட் பண்ணிக்கினேன். ஜாஸ்தி ஆட் பண்ணக்கூடாது, ஏன்னா மஷ்ரூமில் தண்ணி வருது இல்லைங்களா, அதுவே இப்போது இதுவாக இருக்கும், போதுமாக இருக்கும். அதுக்கப்புறமேட்கா 1க்கு 2 ஈஸ்ட்டில் போட்டுட்டு நல்லா அந்த தண்ணி ஊற்றணும் இல்லைங்களா. உப்பெல்லாம் செக் பண்ணி உப்பெல்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா அதுக்கப்புறமேட்கா நல்லா கொதி வரணும். கொதி எந்த அளவுக்கு சல சல சலன்னு கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம், தண்ணி கொதிச்சதுக்கப்புறமேட்டுக்கா ரைஸை போட்டு, ரைஸை ஆட் பண்ணிவிட்டு, ரைஸ் நல்லா கொஞ்சம் ஒரு ரெண்டே ரெண்டு இது மட்டும் கெளரி கெளரி விட்டுடணும். ரைஸ் ஆட் பண்ணி. அதுக்கப்புறமேட்டுக்கா நல்லா திருப்பி விட்டுட்டு, குக்கரு இது போட்டு, மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்தோன்னா சரியாக போச்சு ஃப்ரெண்ட்ஸ். மஷ்ரூம் பலாவ் நல்லா இருந்தது. கூட பீஸ் போட்டு செஞ்சோம், சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறமேட்டுக்கா நைட்டு அவங்க டேடி வந்தாங்க. எல்லாம் டின்னர்லாம் முடிச்சிட்டோம். ஒரு 10:30 போல் அவங்க டேடி வந்திருந்தாங்க. அவங்க டேடிக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு, அதுக்கப்புறமேட்டுக்கா பாப்பாவும் அவங்க டேடி, தம்பி தூங்கிட்டான். அவனுக்கு ரொம்ப டயர்டாக இருந்தது. பாப்பா பகலில் தூங்கியிருந்தா, அதனால் அவளுக்கு ஒன்றும் அவ்வளோ டயர்டு தெரியல. நல்லா விளையாடிட்டு இருந்தாங்க. அப்பாவும் பொண்ணும் ஒரே நிமிஷம் இல்லை, அவ்வளோ விளையாட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. இன்னொரு விலாகில் நாளைக்கு மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.